Koo Koo T V.
பசுமை நிறைந்த மலை பகுதியில ஒரு அமைதியான மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்கிறது தான் ஒரு அருமையான கிராமம் ஷிம்லா. இந்த கிராமத்துல வசிக்கிறவ தான் கமலி. கமலி கிட்ட தனக்குன்னு சொந்த வீடு கிடையாது. அவ தன்னுடைய அப்பா அம்மா சின்ன தம்பி கூட கிராமத்தோரத்துல ஒரு வாடகை வீட்டுல இருந்தா. வாழ்க்கை என்னமோ சாதாரண வாழ்க்கை தான். சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்ததா இருந்தது. ஆனா பணத்துக்கான தட்டுப்பாடு எப்பவும் இருந்துகிட்டே இருந்தது.
அக்கா,
சொல்லு கோலு, என் தம்பிக்கு என்ன ஆச்சு?
அது ஸ்கூல்ல இன்னும் என்னுடைய ஃபீஸ கட்டல இல்லையா, அதனால ரிசல்ட் கொடுக்க மாட்டாங்களாம். அதனால சீக்கிரமா ஃபீஸ கட்டியாகணும்.
அப்படியா? டீச்சர் அந்த மாதிரி சொல்லிருக்காங்களா?
ம்.
சரி, டீச்சர் கிட்ட நாங்க சீக்கிரமா ஃபீஸ கட்டிடுறோம்னு சொல்லு, சரியா?
ஆ.
குடும்பத்துக்கு உதவி செய்யணும்ன்ற காரணத்துக்காக கிராமத்துல இருந்த ஒரு ஹோட்டல்ல த கோசி இன்மேல வேலை பார்த்துட்டு இருந்தா. அவ சமையல்காரியோ இல்ல வெயிட்டரோ கிடையாது, ஒரு சின்ன உதவியாளர், அவ்வளவுதான். அவ டேபிள் சுத்தம் பண்ணுவா, தரைய துடைப்பா, அப்புறம் சின்ன சின்ன வேலைகளை செய்வா. இந்த ஹோட்டலோட முதலாளி சர்மா சார் இரக்க குணம் உள்ளவரு. அவரு கமலிக்கு எப்பவும் மரியாதை கொடுப்பாரு. அப்புறம் வாழ்க்கையோட விஷயங்களையும் சொல்லி கொடுப்பாரு.
அம்மாடி கமலி, நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா?
இல்ல, அது கொஞ்சம் வேலை பாக்கி இருந்தது. முதல்ல அதை முடிச்சிட்டு வீட்டுக்கு போலான்னு நினைச்சேன்.
ம், நீ ரொம்ப நல்லா வேலை செய்கிறம்மா கமலி. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த வேலையோடு சேர்த்து நீ உன்னோட படிப்புலையும் கவனத்தை செலுத்தணும். அதனால் நாளையிலேருந்து எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சிரு. அப்புறம் வீட்டுக்கு போய் படிப்பில் கவனத்தை செலுத்து, புரியுதா? ஒரு வேளை இந்த வேலையால் உன்னோட கவனம் படிப்பை விட்டு போகிற மாதிரி இருந்தால் அது எனக்கு நிம்மதியாகவே இருக்காது.
நீங்க சொல்றபடியே நடந்துக்கிறேன் ஐயா. ஒரு நாள் அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி பளபளன்னு ஒரு கார் வந்து நின்னுச்சு. அதுல இருந்து ஒருத்தர் இறங்கினாரு. ராகுல் வர்மா, ஒரு பிரபலமான வியாபாரி. வியாபார பயணத்துக்காக வந்தபோது கமலியோட ஹோட்டலுக்கு சாப்பிடறதுக்காக வந்தாரு. துரதிருஷ்டவசமா அன்னைக்கு சமையல்காரருக்கு உடம்பு சரியில்லை. அப்புறம் மத்த வேலைக்காரங்க எல்லாம் முதல்ல இருந்தே பிஸியா இருந்தாங்க. சர்மா ஐயாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அவருக்கு தெரியும் வர்மா சாருக்கு ஏமாற்றத்தை கொடுக்கறது ஹோட்டலோட மதிப்பு கெட்டு போயிடும்னு அவரு நினைச்சாரு.
வணக்கம் வர்மா சார், உங்களை என்னோட ஹோட்டலுக்கு வரவேற்கிறேன். நன்றி சர்மா சார். ஆக்சுவலாக உங்களோட ஹோட்டல் ரொம்பவே பெருசாக இருக்குது. நான் இன்னைக்கு உங்கள் ஹோட்டலில் ரொம்ப அற்புதமான டிஷ்ஷை சாப்பிட போகிறேன். ஆ, கண்டிப்பாக வர்மா சார். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி எங்களோட குக்குக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவர். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்படின்னா நான் இங்கேருந்து சாப்பிடாம தான் போகணுமா? ஒரு வேளை ஹோட்டலில் ஸ்டாஃப்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஹோட்டலை மூடி வச்சிருக்கலாம்ல.
வர்மா சாரோட கோபம் அதிகமாகிக்கிட்டே போச்சு. அப்பதான் பக்கத்துல டேபிள சுத்தம் பண்ணிக்கிட்டே கமலி நடக்கிறது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தா. அவ உடனே சர்மா சார் கிட்ட வந்து என்ன சொன்னான்னா, மன்னிச்சிடுங்க சார், எங்கனால உங்களுக்கு பெரிய கஷ்டமாயிடுச்சு. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, நான் சீக்கிரமா உங்களோட சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்றேன். சர்மா சார், நீங்களும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு சமையல நான் சமைக்கிறேன்.
உனக்கு நிஜமாவே சமைக்க தெரியுமா?
ஆமாங்க சர்மா சார், எங்க பாட்டி ஒரு ஸ்பெஷல் ரெசிபி செய்ய எனக்கு கத்து கொடுத்துருக்காங்க. இதை எங்க குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நான் அதையே சமைக்கிறேன். சர்மா சார் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அவருக்கு தெரியும் கமலி உழைப்பாளின்னு. ஆனா இவ்ளோ பெரிய கஸ்டமருக்கு சமைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ஆனாலும் அவர்கிட்ட வேற எந்த வழியும் கிடையாது.
சரிம்மா கமலி, முயற்சி பண்ணி பாரு.
கமலியோட கண்கள்ல ஒரு பிரகாசம் ஏற்பட்டுச்சு. அவ நேரா சமையல் அறைக்குள்ள ஓடினா. தேவையான பொருட்களை எடுத்தா. அப்புறம் முழு மனசோட சமைக்க ஆரம்பிச்சுட்டா. அவ மூங்கில் மோமோஸ் பண்ண ஆரம்பிச்சா. ஒரு வினோதமான உணவு. அது அவங்களோட முன்னோர்கள் ஷிம்லா மலைப்பகுதியில இருக்கும்போது வழக்கமா செய்யக்கூடியது. அவங்க வேட்டைக்காரங்க. காட்டுல மூங்கில் கொம்பை வச்சுதான் அவங்க மோமோஸ் தயார் பண்ணுவாங்க. அதுல ஒரு ஸ்பெஷலான ஸ்மோக்கி ஃபிளேவர் இருக்கும். சரி ஷெஃப் கமலி, இப்ப நீ உன்னுடைய திறமைய காட்டு. மூங்கில் மோமோஸ தயார் பண்ணு. கமலி காய்கறிகளை வெட்டினா, அத நல்லா சுத்தம் பண்ணி சமைச்சா. அதுல மியானிஸ், ஷேஷ்வான், பிளாக் சால்ட் அப்புறம் மசாலாவை போட்டா. அடேங்கப்பா, இது மசாலாக்கள் கலவை கொண்ட சுவையா இருக்கு. சரி, இப்ப மைதாவையும் பிசைஞ்சுக்கிறேன். கமலி வேகமா மைதாவை பிசைஞ்சா. அதுல காய்கறிகளை மிக்ஸ் பண்ணா. அப்புறம் அது எல்லாத்தையும் அவ மூங்கில் கம்புக்குள்ள நிறைச்சா. அப்புறம் மண்ணால மூடி அடுப்புல சமைச்சா. அந்த மூங்கில்ல இருந்து வாசனை வெளியே வர வர அந்த சமையல் அறையே ஒரு மனம் வீசுற புகையா மாறிடுச்சு. அதனால கமலியோட கண்கள்ல தன்னோட பாட்டியோட ஞாபகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, ஆமாடே, உணவுங்கிறது வயிறு நிறையணுங்கிறதுக்காக மட்டும் செய்யறதில்ல, அது அன்பையும் பாரம்பரியத்தையும் இணைக்கிற ஒரு வழி கூட. உணவு தயாரானதுமே கமலி சமைச்ச ஸ்பெஷல் மோமோஸ வர்மா சாருக்கு பரிமாறினா. அத பார்த்ததும் வர்மா சாரோட முகமே மகிழ்ச்சிகரமா மாறிடுச்சு.
அடேங்கப்பா, இதை பார்க்கறதுக்கே ரொம்ப சுவையாக இருக்கிற மாதிரி தெரியுதே.
நன்றி சார். வர்மா சார் மெல்லமா ஒரு மோமோஸை எடுத்தாரு. தன்னோட வாயில வச்சாரு. அவருடைய கண்கள் ஆச்சரியத்துல நிறைஞ்சிடுச்சு.
வாவ், அற்புதமாக இருக்கு. வார்த்தைகளே இல்லை, ரொம்ப அற்புதமாக இருக்கு.
மோமோஸோட சுவை அற்புதமா இருந்தது. மசாலாவோட காட்டம் அப்புறம் மூங்கிலோட வாசனை மனசை ஜெயிச்சிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னார்னா,
வாவ் கமலி, நீங்கள் நிஜமாவே அற்புதம் பண்ணிட்டீங்க.
நன்றி சார், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் கையால செஞ்ச சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அட அற்புதம் கமலி, நீ நிஜமாவே திறமசாலின்னு நிரூபிச்சிட்ட. இன்னைக்கு உன்னால தான் என்னோட மரியாதையே தப்பிச்சுது. நிஜமாவே உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கமலி.
ஐயோ, நீங்க என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க சர்மா சார்.
இல்லை கமலி, சர்மா சார் சரியாக தான் சொல்கிறாரு. உன்னோட கையில் நிஜமாக அற்புதம் இருக்கு. சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போ நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கேன் சார். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பை தான் படிச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம சர்மா சாரோட ஹோட்டல்ல பார்ட் டைம் வேலையும் பாக்குறேன். அது மூலமா என் குடும்பத்துக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
இந்த சின்ன வயசுல நீ இவ்வளோ விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? ஆமாம் சார், எங்கள் கமலி ரொம்ப பெரிய உழைப்பாளி, அப்புறம் திறமசாலியும் கூட. சொல்லுவாங்கல்ல, யார் கடினமாக உழைக்கிறாங்களோ கடவுள் அவங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுப்பாருன்னு. இப்போ கமலியோட நிலைமையும் அப்படி தான் சார் இருக்கு. ஆனால் சூழ்நிலை இவ்வளோ மோசமாக இருந்ததுக்கு அப்புறமும் கூட அவ தோல்வியை ஏற்றுக்கிறதில்ல. அதுக்கு பதிலாக தைரியத்தோட கஷ்டங்களை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கா.
கமலியோட நிலைமைய கேட்டுட்டு வர்மா சார் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாரு. ஏன்னா என்னதான் இன்னைக்கு அவருடைய நிலைமை நல்லா இருந்தாலும் ஒரு சமயத்துல அவரும் கமலி மாதிரி வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாரு. கமலியோட கதையை கேட்டதும் அவருக்கு தன்னுடைய பழைய வாழ்க்கை ஞாபகம் வந்துடுச்சு.
வாவ் கமலி, உன்னை பற்றி எவ்வளோ தான் புகழ்ந்து சொன்னாலும் அது எல்லாமே குறைவு தான். என்னை மன்னிச்சிரு, நான் இங்கே வந்த உடனேயே உங்கள் ரெண்டு பேரையும் அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டேன். ஆனால் உன்னோட நிலைமை எனக்கு என்னோட பழைய நாட்களை ஞாபகப்படுத்திடுச்சு.
வர்மா சார் உடனே தன்னுடைய பாக்கெட்ல கைய விட்டாரு. கமலிக்கு ஒரு நல்ல தொகையை பரிசா கொடுத்தாரு.
உன்னோட இந்த திறமையை நீ வளர்த்துக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானது. முன்னேறி போ, அப்புறம் உன்னோட கலையை இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேரு.
கண்டிப்பா சார். கமலியோட கண்கள்ல ஆனந்த கண்ணீர் தெரிஞ்சது. அவ அங்கிருந்து நேரா போய் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னா. இந்த பணத்தால அவளால வாடகை கட்ட முடிஞ்சது, தேவையான பொருட்களை வாங்க முடிஞ்சது. அப்புறம் மூங்கில் மோமோஸ் செய்யறதுக்கு கொஞ்சம் பணத்தையும் எடுத்து வச்சா. மெல்ல மெல்ல இந்த விஷயம் கிராமம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. மக்கள் ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் மூங்கில் மோமோஸ் சாப்பிட வந்தாங்க. த கோசி இன் ஹோட்டல் கூட ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்புறம் கமலி அந்த கிராமத்தோட ஹீரோ ஆயிட்டா. கதையில தெரிஞ்சுக்கிட்ட பாடம்: உழைப்பு, தன்னம்பிக்கை, தன்னுடைய பாரம்பரிய தொழிலால மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையே மாத்திக்க முடியும்.
Koo Koo T V.